மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அறிவியல் சார்ந்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் ஈரோட்டில் மக்கள் சிந்தனைப் பேரவை என்று ஒன்று செயல்பட்டு வரும் நிலையில் மதுரையிலும் இப்பேரவை வரும் 29ஆம் தேதி முதல் தொடங்கப்படவுள்ளதை தொடர்ந்து பட்டிமன்ற பேச்சாளர் சாலமன் பாப்பையா மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
மக்கள் சிந்தனை பேரவை என்ற ஒரு அமைப்பு இருக்குது. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புத்தக திருவிழா அவர்களுடைய தனிப்பட்ட சிறப்பான ஒரு அம்சம். அது அதனுடைய கிளையாக பல இடங்கள்லையும் தொடங்கிட்டு இருக்காங்க. அவர் நண்பர் ஸ்டாலின் குணசேகரன் தான் அதை தலைமை தாங்கி நடத்துகிறாரு. அது மதுரையிலையும் அந்த மாதிரி ஒன்று இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டோம். குறிப்பாக நண்பர் செந்தூரன் ஒன்று, நம்ம பேர் என்ன, நம்ம சரவணகுமார், இந்த ரெண்டு பேரும் அதில் மிகுந்த ஈடுபாடு வச்சு இதை நடத்தணும் அப்படின்னு ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் தொடர்பு சேர்த்து இங்கே நம்ம ஐயா அவர்
சரவணகுமார், கார்த்திகேயன் மணிமொழி.
கார்த்திகை மண்மொழி இருக்கார் பாருங்க, அவருடைய துணையை வச்சுக்கிட்டு இதை சிறப்பாக நடத்தணும்னு நானும் அதில் ஈடுபட்டு இருக்கிறேன். எல்லாருமாக சேர்ந்து இதை நடத்துகிறோம். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ எங்கே பார்த்தாலும் இலக்கிய அமைப்புகளுக்கு சில மன்றங்கள் இருக்குது, அது நடந்துக்கிட்டே இருக்குது. இலக்கிய அமைப்பு நடக்குது. திருக்குறளுக்கு முற்றோதலே இப்போ இருக்குது, அரசு அதை அங்கீகரிச்சிருக்கு. அது தவிர்த்து பல இடங்கள்லையும் இலக்கிய மன்றங்கள் சிறப்பாக ஓரளவு முடிஞ்ச மட்டுக்கும், ஏன்னா பண நெருக்கடி இருக்கிற நேரத்தில் சிறப்பாக செய்கிறாங்க. சமய இலக்கியங்களை சொல்வதற்கு இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்குது. அது நிறைய கோவில்களில் அதை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ இது ரெண்டும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ இது மட்டுமே வாழ்க்கை இல்லை, கொஞ்சம் அறிவியலும் தெரிஞ்சுக்கிடணும். அது அறிவியலை நம்முடைய பள்ளிக்கூடங்களில் நம்ம பிள்ளைகள் கற்றுக்கிடுது. அங்கே இலக்கியத்தையும் கற்றுக்கிடுது, சமய இலக்கியத்தையும் கற்றுக்கிடுது, அற இலக்கியத்தையும் கற்றுக்கிடுது. அற இலக்கியத்தை நம்ம வெளியில் சொல்கிறது இல்லை, அது அங்கே அங்கே கேட்கறதோட சரியாக போயிடுது. அறிவியல் இலக்கியத்தை சுத்தமாக கேட்கறதில்லை, எங்கும் நடத்துறதில்லை. அதனால் அறிவியல் இலக்கியமும் செய்யணும். ஏன்னா அறிவியல் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த இன்னைக்கு பத்திரிகைகளை குறிப்பாக நீங்கள் சில நாளிதழ்களை நான் குறிப்பிட்டு சொல்லலாம். ஒன்று இந்து தமிழ் திசை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட அதில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. இந்த பூமி இது வட்டமாக இருக்க, தரையாக இருக்கா, என்ன தளத்தளமாக இருக்கா, இல்லை அது உருண்டை வடிவமாக இருக்கா, இதை பற்றி ஒரு விவரங்களை எல்லாம் அடித்து ஒரு அருமையான கட்டுரை ஒன்று போட்டிருக்கிறாங்க. இது எவ்வளோ காலமாக இந்த இது ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்கு, அது எப்படி எப்படி நடந்திருக்குன்ற விவரத்தை போட்டிருக்காங்க. அதே மாதிரி தினத்தந்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12,000 ஆண்டுகளாக வெடிக்காத ஒரு மலை, குறிப்பாக இதில் எரிமலை எத்தியோப்பியாவில் அது வெடித்ததன் விளைவு என்ன ஆச்சுன்னா, அந்த புகை அங்கேருந்து புறப்பட்டு வந்து நம்ம டில்லியை பூரா அமுக்கிடுச்சு, சென்னைக்கே வந்திருக்குது அந்த புகை. அது மட்டும் இல்லை, அது அப்படியே பயணித்து போய் சீனாவை போய் அமுக்க போகுது. அப்படி போய் கடைசி பசிபிக் கடலில் போய் சங்கமமாயிரும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பொதுமக்களுக்கு தெரியணும்ல, அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு அமைப்பு வேணும். அந்த அமைப்பு மாதிரி செயல்படுவதற்கு தான் நாங்கள் இந்த அமைப்பை அமைச்சிருக்கிறோம். இந்த மக்கள் சிந்தனை பேரவை என்ற அமைப்பு. இதனுடைய இருப்பிடத்தில் இந்த ரெண்டு பேர் தான் ரொம்ப முக்கியமாக இதில் இறங்கி செய்கிறவங்க. இந்த ரெண்டு நண்பர்கள் தான், அவர்களை வச்சு தான் இது இயங்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர்கள் அவங்கெல்லாம் ரொம்ப துணையாக இருக்காங்க, மாணாக்கர்கள் ரொம்ப துணையாக இருக்காங்க. இவர்களெல்லாம் கூட்டாக வச்சுக்கிட்டு இது செயல்படுது. இதனுடைய முதல் கூட்டம் இதே வளாகத்தில் வச்சுருந்தோம், தொடக்க விழா. ரொம்ப சிறப்பாக இவர் ஸ்டாலின் குணசேகரன் வந்து மிகச் சிறப்பாக செஞ்சார். அந்த ஒரு கூட்டம் நல்லா நடந்துச்சு. அதுக்கு இங்கே எல்லா உதவிகளையும் நம்ம கார்த்திகை மண்மொழியன் ரொம்ப சிறப்பாக செஞ்சார் அவர். அதனால் அவரை நாங்கள் மறந்துட முடியாது. அதனுடைய ரெண்டாவது கூட்டம் பாரதி விழாவாக வச்சு நம்ம இதில் விக்டோரியா எட்வர்டு ஹால் இருக்கு இல்லையா, அங்கே நடந்தது. அது அதில் பொதுமக்கள் அந்த மழையில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய நிகழ்ச்சியாக இருந்துச்சு அது. இது மூன்றாவது கூட்டம். இந்த கூட்டத்தை எப்படியாவது அங்கேயே அந்த வழியிலேயே அந்த விக்டோரியா எட்வர்டு ஹால் திறந்த வெளி இருக்கு பாருங்க, அந்த திறந்த வெளியிலேயே அதை நடத்துறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி சிறப்பாக செய்யணும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நீங்கள் ரெண்டு இதுக்கும் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறீங்க. அதனால் உங்களை ரொம்ப நன்றியோடு நாங்கள் நினைக்கணும். அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணவர் வந்து எங்கள் பிள்ளை இந்த எங்கள் இந்த இருக்கார் பாருங்க, இவர் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணவர், ராஜரத்னம்னு சொல்லி இதையெல்லாம் ஒருங்கிணைச்சவர் அவர் தான். அங்கே பலருடைய ஒத்துழைப்பில் அவங்க கொடுக்குற கொடையில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. ஏன்னா தனிமனிதர் நிகழ்ச்சி இல்லை. ஆனால் மிக அருமையாக ஈடுபாட்டு செயல்படுறவங்க இந்த ரெண்டு பேர் தான். செந்தூரனும் நம்ம தம்பியும் தான், சரவணகுமாரும். இவங்க ரெண்டு பேரும் இருந்து இதை மிகச்சிறப்பாக நடத்துகிறாங்க. இதுக்கு 29ஆம் தேதி அந்த ரீகல் திரையரங்கு, அந்த விக்டோரியா எட்வர்ட் ஹால், அதில் திறந்த வெளியில் மாலை 6 மணிக்கு மேலே ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி வந்து மானுடம் வளர்க்கும் அறிவியல் அப்படின்னு மக்களுக்கு, சாமானியர்களுக்கு போய் சொல்கிறதுக்கு. நம்ம வந்து சயின்ஸை வந்து பெரிய பெரிய ஆட்களுக்கு சொல்லித்தர விஷயம் இல்லை. இது மிக சாமானியர்களுக்கு என்னதான் நடக்குது, இந்த உலகம் இப்போ எப்படி தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பூமி வந்து தட்டை தட்டை நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பூமி இல்லை, தட்டை இல்லை, அது ஒரு கோளம் உருண்டையாக இருக்குது. அதுவே அதுக்கே ரொம்ப பாடுபட்டுருக்கு விஞ்ஞானம். இது உருண்டைன்னு சொல்கிறதுக்கே பெரிய பெரிய சயின்டிஸ்ட்னா அடி வாங்கியிருக்கிறான். அந்த வரலாறுகளை சொன்னால் கூட போதும். அப்படி எளிமையாக ஜனங்களுக்கு, சாதாரண மக்களுக்கு போய் சேரணும், அவனுக்கு ஒரு பண்பாட்டு தளத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்கு. இதில் அவர் நம்ம பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய முனைவர், இந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி, அவர் முனைவர் முத்தையா அவங்க, அவர் வந்து இதுக்கு முன்னிலை வகிக்கிறார். அவர் பேசுகிறார், அவரும் பேசுகிறார். அவர் அதோட கூட நம்ம ஸ்டாலின் குணசேகரன் வர்றார் அன்னைக்கு. அவர் வந்து சும்மா ஒரு கருத்துரை மட்டும் வழங்குகிறார். என்ன எப்படி நடக்குது, என்ன வர, இந்த தலைப்பு நோக்கங்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்துறதுக்காக. அதுக்கு பிற்பாடு அறிவியல் உரை என்று சொல்லி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு விஷயத்துக்கு முனைவர் டில்லி பாபு, இவர் இராணுவ விஞ்ஞானியாக இந்திய பாதுகாப்பு துறையில் பெங்களூரில் இருக்காங்க. ஒரு சிறந்த விஞ்ஞானி, இளம் விஞ்ஞானி. அவர் ஒரு விஞ்ஞானியை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்துறது ஒன்று, ரெண்டாவது விஞ்ஞானம் என்றால் என்ன, அதுக்கு சாதாரண மக்களுக்கு அது போய் சேருவதற்கு ரெண்டு, அதோடு கூட விஞ்ஞானத்தினால் நம்ம விளங்கிக்கிற விஷயங்கள் என்ன என்பதை எளிமையாக சொல்லணும் என்பதற்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லாரும் அந்த நிகழ்ச்சிக்கு வரணும், எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும், பொதுமக்கள் பெருவாரியாக வர வேண்டும், வந்து கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இதற்கு நீங்கள் வந்து இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போய் செல்வதற்கும் எடுத்து சொல்லுவதற்குமான முயற்சியில் ஈடுபடுறதில் இந்த பத்திரிகை துறை சார்ந்த, ஊடகத்துறை சார்ந்த அத்தனை நண்பர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.